உலகம் முழுவதும் தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட உள்ள நிலையில் மூத்த குடிமக்கள், பச்சிளம் குழந்தைகள் மற்றும் பறவைகளுக்கு பாதிப்பின்றி பசுமை தீபாவளி கொண்டாட வேண்டும் என்று சேலத்தில் சமூக ஆர்வலர்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பினை காணலாம்.
சேலம் மாநகராட்சி 34வது கோட்டத்தில் குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் இயற்கை சூழலுடன் ஐயாசாமி பசுமை பூங்கா உள்ளது. சேலம் மாநகர பகுதியில் இருக்கக்கூடிய மிகவும் பழமையான இந்த பூங்காவில் 10,000க்கும் மேற்பட்ட வௌவால்கள் வாழ்ந்து வருகிறது. வௌவால்கள் விவசாய நிலங்களை அழிக்கக்கூடிய பூச்சிகளை சாப்பிட்டு அந்த பயிர்களை காக்கும் உற்ற தோழனாக திகழ்கிறது. மேலும் ஒரு வௌவால் ஒரு மணி நேரத்தில் 1200 கொசுக்களை அழிப்பதாக ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் மகரந்த சேர்க்கை மூலமாக பல்வேறு இடங்களில் மரங்கள் வளர்வதற்கு காரணமாகவும் வௌவால்கள் இருக்கிறது. தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட உள்ள நிலையில் ஒளி மாசிலிருந்து வௌவால்களை காப்பாற்றுவதற்காக சேலம் மாநகராட்சி உறுப்பினர் ஈசன் இளங்கோ உள்ளிட்டோர் தூய்மை பணியாளர்களுடன் இணைந்து துண்டு பிரசுரங்களை வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். பூங்காவில் நடைபயிற்சி மேற்கொண்ட பொதுமக்கள் மற்றும் பூங்காவை சுற்றியுள்ள குடியிருப்புகளில் உள்ள பொதுமக்களுக்கு வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டன. மேலும் 34வது கோட்டத்திற்குட்பட்ட 5000க்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் வௌவாலின் நன்மை குறித்தும் சுற்றுச்சூழலுக்கு வௌவால் செய்யும் நன்மை குறித்தும் சமூக வலைதளங்கள் வாயிலாக குறுஞ்செய்தியும் அனுப்பப்பட்டுள்ளது. இயற்கையோடு இணைந்து பசுமை தீபாவளியை பொதுமக்கள் கொண்டாட வேண்டும் என்கிறார் சேலம் மாநகராட்சி 34வது கோட்ட மாமன்ற உறுப்பினர் ஈசன் இளங்கோ.
அதிக சத்தம் எழுப்பக்கூடிய பட்டாசுகளை வெடிக்க வேண்டாம், அதிக புகை மூட்டம் ஏற்படுத்தக்கூடிய பட்டாசுகளை வெடிக்க வேண்டாம் என்று கேட்டு பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றோம். அது தொடர்ந்து நல்ல பலனை தந்து கொண்டிருக்கின்றது. ஒரு பசுமையான மகிழ்வான தீபாவளியை கொண்டாடுங்கள் என்று நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். இதற்கு காரணம், இன்றைக்கு வயதான முதியவர்கள் எல்லாம் இந்த பட்டாசு சத்தத்தை கேட்டு ஒரு நிலை குலைந்து போகக்கூடிய நிலை இருக்கின்றது. அதே போல பச்சை குழந்தைகளை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தாய்மார்களுக்கெல்லாம் மிகப்பெரிய சங்கடம். குழந்தைகள் குலுங்கி குலுங்கி பயப்படுவது என்பது உணர்ந்து பார்த்தால் தான் தெரியும் அதனுடைய கஷ்டம். அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், நாய்கள் இந்த வெடி சத்தத்தை கேட்டு மிரண்டு போய் ஓடி பலரை கடிக்கக்கூடிய, வேதனைப்பட்டு பயந்து போய் கடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் உருவாகி கொண்டிருக்கின்றது. காலத்துக்கு தகுந்த மாதிரி இந்த தீபாவளி திருநாளை நாம் வேறு விதமாக மகிழ்ச்சியாக பசுமையோடு பாதுகாப்போடு ஒரு நாம் கொண்டாட வேண்டும்.
அதீத ஒலி எழுப்பும் வெடிகளை தவிர்க்கும் போது அது எல்லோருக்குமான தீபாவளியாக பசுமையானதாக அமையும். தித்திக்கும் தீபாவளி பண்டிகை கொண்டாட்டங்கள் இளைஞர்களுக்கு மட்டுமானதல்ல, மூத்த குடிமக்கள், பச்சிளம் குழந்தைகள், வௌவால்கள் மற்றும் நாய்களுக்கு துன்பத்தை ஏற்படுத்தும் அதிக சத்தம் எழுப்பக்கூடிய வெடிகளை தவிர்க்க வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.